Welcome to master K. இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா நிர்மல் கம்பெனியில் நமக்கு ஒரு சூப்பரான வின்னிங் இருந்துச்சு. நம்ம வந்து ஏ போர்டு 9 நம்பர் தான் கொடுத்தோம். ஏன் 9 நம்பர் கொடுத்தோம் அப்படின்னா அன்சோல்டு நம்பர் ஒன்று இருந்துச்சு, 935 அப்படிங்கிற நம்பர் வந்துச்சு. அதனால் நம்ம என்ன சொன்னோன்னா கண்டிப்பாக நேற்று அடிக்கப்பட்ட அந்த அன்சோல்டு நம்பரை திரும்ப 9 நம்பர் ஏ போர்டில் வச்சு அப்படி கொடுப்பாங்கன்னு எதிர்பார்த்தோம். அதே தான் நடந்திருக்கு, வேறு எதுவும் மாற்றி நடக்கலை. சரிங்களா? நம்ம என்ன சொன்னோம், கண்டிப்பாக நம்ம வந்து நேற்று அடிக்கப்பட்ட 9 நம்பரு திரும்ப நமக்கு என்ன வருவாங்க, திரும்ப நமக்கு கொண்டாந்து ஏ போர்டில் வச்சுருவாங்க அப்படின்னு நம்ம சொன்னோம். ஏன்னா நமக்கு சுதந்திர தினத்து அன்னைக்கு லீவு நமக்கு அன்றைக்கி கிடையாது. அப்போ 14ஆம் தேதி நமக்கு என்ன அடித்தாங்க, 14ஆம் தேதி வந்து 935ங்கிற ஒரு அன்சோல்டு நம்பர் போயிருந்துச்சு. 935 இந்த அன்சோல்டு நம்பர் போயிருந்தது. அப்போ நம்ம என்ன எதிர்பார்த்தோம், கண்டிப்பாக நமக்கு மறுபடியும் வந்து அந்த 7க்கு 9ங்கிற நம்பர் அடிக்காமல் விட மாட்டாங்க, திரும்ப அதே நம்பர் அடிச்சிருவாங்கன்னு தான் நம்ம எதிர்பார்த்தோம். அதே நம்பர் தான் நமக்கு அடித்தாங்க, செம்மையாக இருந்துச்சு. அதே மாதிரி 9ஆம் நம்பர் கண்டிப்பாக ஆட்டத்தில் வரும், 7ஆம் நம்பர் கண்டிப்பாக ஆட்டத்தில் வரும்னு சொன்னோம். அதே தான் ஆடினாங்க. அதே மாதிரி இங்கே மாற்றி கொடுத்தோமானா இல்லை, அதே தான் 9ஆம் நம்பர் 5ஆம் நம்பர் நம்ம இங்கேயே சொல்லும் போது 7ஆம் நம்பர் கண்டிப்பாக ஆட்டத்தில் வரும், வராமல் போகாது, நீங்கள் தைரியமாக ப்ளே பண்ணுங்கன்னு கொடுத்தோம். அதே தான் ஆடிக்காங்க. மாற்றி ஆடினாங்களான்னு பார்த்தா இல்லை, நம்ம கொடுத்த நம்பர் அப்படியே தான் வந்துச்சு, வேறு இல்லை. இங்கே கொடுத்ததும் நமக்கு அப்படி தான் கொடுத்தோம். அதே மாதிரி இங்கே கொடுத்தோம் நம்ம அப்படி தான் கொடுத்தோம். இங்கேயும் வந்து நம்ம என்ன கொடுத்தோம், 9 7 ரொம்ப ஸ்ட்ராங்காக கொடுத்தோம். இங்கேயும் 9 7 ரொம்ப ஸ்ட்ராங்காக கொடுத்துருந்தோம். இது மாதிரி தான் ஆடக்க வாய்ப்பு இருக்குது, வேறு எதுவும் மாற்றி ஆட மாட்டாங்க. நம்ம தெளிவாக சொல்லணும். ஏன்னா நமக்கு தெரியும் 935ங்கிற இந்த ஓல்டு இந்த அன்சோல்டு நம்பர் இருந்துச்சு. அந்த அன்சோல்டு நம்பரை பேஸாக வச்சு தான் ஆடுவாங்க. நம்ம தெளிவாக சொல்லியிருந்தோம், அதுதான் ஆடிருக்காங்க. வேறு எதுவும் மாற்றி ஆடினாங்களா? இல்லை. நம்ம என்ன எதிர்பார்த்தோம், இது மாதிரி தாங்க ஆடுறதுக்கான பேஸ் இருக்குதுங்க. கண்டிப்பாக நம்ம என்ன கொடுத்தாங்க பாருங்கள், பி போர்டில் நம்ம அப்போயே 2ஆம் நம்பர் தான் கொடுத்தோமே தவிர பி போர்டில் 2ஆம் நம்பர் எனக்கு 2 நம்பருமே கணக்கு வந்ததுனால 2ஆம் நம்பர் கொடுத்தா, அதனால தான் 7ஆம் நம்பரை மாறி வந்துச்சு, வேறு ஒன்றுமே கிடையாது. அது போக நம்ம வந்து 4ஆம் நம்பருக்கான வாய்ப்புகள் இந்த ட்ராவில் இருக்கணும். ஏன்னா 9 4ங்கிறது நம்ம ஏற்கனவே சொல்லிட்டோம். 9 4ங்கிறது கட்டாயம் ஆட்டத்தில் வரணும், வரக்கு வாய்ப்பு இருக்குன்னு நம்ம எதிர்பார்த்தோம், அதுதான் ஆடினா. சரிங்களா? அதே மாதிரி ஏ போர்டு 9ஆம் நம்பர் தான் வருங்கிறது அக்யூரேட்டாக கொடுத்துட்டோம். அதே மாதிரி 7ஆம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக இந்த இடத்துல வரும், மிஸ் பண்ணாமல் வச்சா போதும். 9 7ங்கிற 2 நம்பருமே நமக்கு வரும் அப்படிங்கிறது நம்ம முடிவு பண்ணி சொல்லிட்டோம். சரிங்களா? அதே சேம் நம்பர் தான் ஆடினாங்க, வேறு எதுவும் நம்பர் ஆடலை. சரிங்களா? அதே மாதிரி நாளையை பொறுத்த வரைக்கும் நாளைக்கும் ஒரு சில நம்பர்கள் ரொம்பவுமே கன்ஃபார்ம் நம்பராக இருக்குது. அது என்ன நம்பர் அப்படிங்கிறத பார்த்தரலாம். சரிங்களா? இதில் வந்து இன்றைக்கி ட்ரையல் நம்பர் என்னங்க கொடுத்தாங்க, ட்ரையல் நம்பர் தாங்க ரொம்ப முக்கியமாக படுறது எனக்கு. ட்ரையல் நம்பர் என்ன கொடுத்தாங்கன்னா 536. சரிங்களா? 536. அதே மாதிரி யாருக்காச்சும் அன்சோல்டு நம்பர் வருது அப்படின்னா அன்சோல்டு நம்பரை மிஸ் பண்ணாமல் வைங்க. ஏன்னா கண்டிப்பாக அதுலேருந்து ஆடுவாங்க, ஆடாமல் விடவே மாட்டாங்க. நம்ம தெளிவாக சொல்கிறோம், ஒவ்வொரு ட்ராவ்லையும் அன்சோல்டு நம்பர் ஏன் கொண்டு வரேன்னா, ஏங்க அன்சோல்டு தானேங்க இதெல்லாம் எதுங்க கொண்டு வரீங்கன்னா அதுதான் மேட்ரு. அங்கே தான் இப்போ இன்றைக்கி வின்னிங் வந்துருச்சு பார்த்தீங்களா? 9 நம்பர் எடுத்து ஏ போர்டில் கொடுத்துட்டாங்க பார்த்தீங்களா? நேற்று என்ன கொடுத்தாங்க, 935ங்கிற நம்பர் கொடுத்தாங்களா? இந்த 935ல் 9 நம்பர் எடுத்து ஏ போர்டில் வச்சு மறுபடியும் அடிச்சு விட்டாங்களா?
அதை தான் சொல்கிறேன் நான், ஒரு பெரிய விஷயம் இல்லை. அதுதான் மெயின். அது அன்சோல்டு நம்பர் என்னவோ அதை பேஸ் பண்ணி தான் ஆடுவாங்க. அதுதான் நான் திரும்ப திரும்ப பதிவு பண்ணுறேன். நேற்று வந்துச்சு, அது அன்சோல்டு ஆயிடுச்சு. முந்தா நாள், அது முந்தா நாள் வந்துச்சு 14ஆம் தேதி, அது அன்சோல்டாக போயிருச்சு 935. அதுக்கு பதிலாக நமக்கு என்ன கொடுத்தாங்கன்னா 769ங்கிற மேலே இருக்க ஒரு ரிசல்ட்டு கொடுத்தாங்க. இப்போ நம்ம மறுபடியும் என்ன பண்ணால் 9 நம்பர் தான் ஆடுவாங்க, ஆடுறதுக்கு சான்ஸ் இருக்குது. அதே மாதிரி 7ஆம் நம்பர் பி போர்டில் ஆடுறதுக்கும் சான்ஸ் இருக்குது. அதை தான் நம்ம இங்கே 2 7ங்கிற நம்பர் எதிர்பார்த்தோம், அதே மாதிரி தான் ஆடிருந்தாங்க. சரிங்களா? அதே சேம் டைம் 4ஆம் நம்பர் கொஞ்சம் ஸ்ட்ராங்காக இருக்குது. அதை தான் நம்ம இங்கேயே சொல்லிட்டோம், 4 நம்பர் தான் நம்ம ஆட்டத்துலையும் கணக்கில் வருதுன்னு கொடுத்துட்டோம். அதை நம்ம எக்ஸாக்டாக நம்ம கண்டுபிடிக்க முடியல. ஏன்னா இடையில ஒரு நாள் லீவ் இருந்ததுனால தான் நமக்கு இந்த ப்ராப்ளம் இல்லைன்னு வச்சுக்கோங்களேன். எக்ஸாக்டாக கண்டுபிடிக்கிறதா கண்டுபிடிச்சிருக்கலாம். சரிங்களா? இடையில ஒரு நாள் லீவ் இருக்கிறதுனால குழப்பமாயிருச்சு, அதனால தான். இல்லைன்னா வச்சுக்கோங்க சூப்பராகவே இன்னும் கூட தெளிவாக கண்டுபிடிச்சி எடுத்து கொடுத்துருப்போம், கண்டிப்பாக வின்னிங் வந்திருக்கும். சரிங்களா? ஓகே. அதே மாதிரி நாளைய பொறுத்த வரைக்கும் நாளைக்கு என்ன இருக்குது, காருண்யாவோட ரிசல்ட் இருக்குது. காருண்யாவோட வந்து பார்த்திங்கன்னா 667வது குழுக்கள். இந்த 667வது குழுக்கள் நாளைக்கு என்ன மாதிரி நம்பர்கள் ஆடுறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஏற்கனவே காருண்யாவில் நமக்கு ஆடப்பட்ட நம்பர் என்ன, நமக்கு 876. சரிங்களா? 876. சரிங்களா? அதே தான் நமக்கு வந்திருக்கு. அதே மாதிரி இன்றைக்கி அடிக்கப்பட்ட நம்பர் 974. சரிங்களா? அதே மாதிரி ட்ரா நம்பர் உங்களுக்கு 667. சரிங்களா? அப்போ நமக்கு என்ன வருதுன்னா ஒரு சில நம்பர்கள் நமக்கு இங்கேயே தெரிஞ்சு போச்சு என்ன மாதிரி நம்பர்கள் பார்த்தீங்கன்னா 6ஆம் நம்பர் வந்து நமக்கு 1 2 3 3 4 டைம் நமக்கு 6ஆம் நம்பர் கிடைக்கிது. சரிங்களா? ஏன்னா ட்ரா நம்பர்லேயும் ஒரு 6 நம்பர் இருக்குது, ஓல்டு ரிசல்ட் 6 நம்பர் இருக்குது. அதே மாதிரி இங்கே இது வந்து நமக்கு 66ன்னு கிடச்சிருச்சு. சரிங்களா? 66 7ன்னு கிடச்சிருச்சு. அதே மாதிரி 7 நம்பர் 3 வாட்டி கிடச்சிருக்கு. இப்போ இதெல்லாம் கணக்கு வச்சு பார்க்கும்போது இன்றைக்கி என்னங்க நம்பர் கிடைக்கும், இன்றைக்கி என்னங்க நம்பர் வரக்கான வாய்ப்புகள் இருக்குது அப்படிங்கிறது நம்ம தெளிவாக பார்த்தரலாம். கொஞ்சம் கடைசி வரைக்கும் பாருங்கள். எனக்குன்னா நான் வந்து ஒரு சில நம்பர்கள் ரொம்பவுமே கன்ஃபார்ம் நம்பராகவே கொண்டு வந்திருக்கோம். பட் அது என்ன நம்பர் அப்படிங்கிறதையும் நம்ம தெளிவாக பார்த்தரலாம். சரிங்களா? இதில் உங்களுக்கு எப்படி மேட்ச் ஆகுது அப்படிங்கிறதையும் பார்த்தீங்கன்னா நான் கொடுத்தங்கிறக்கா நீங்கள் வைக்க வேண்டாம். உங்களுக்கு பேசிக்காக ஒரு சில நம்பர்கள் கிடச்சிருக்கும் இல்லையா, அந்த நம்பரை வச்சு நீங்கள் கால்குலேட் பண்ணும்போது உங்களுக்கு ஒரு சில நம்பர்கள் கிடைக்கும். அந்த மாதிரி ஏதாவது நம்பர்கள் கிடைக்கிது அப்படின்னா கூட நீங்கள் அதையும் நீங்கள் மிஸ் பண்ணாமல் வைங்க. அதுதான் உங்களுக்கு இங்கே வின்னிங் நம்பராக மாறும். சரிங்களா? அதனால தான் நம்ம என்ன சொல்கிறோன்னா கண்டிப்பாக உங்களுக்கு அந்த மாதிரி நம்பர்கள் கிடைக்கிது அப்படின்னா கூட நீங்கள் தாராளமாக எடுத்துக்கலாம். எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் ரொம்ப ஒரு சில நம்பர்கள் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. அந்த நம்பர் என்னங்கிறத நம்ம தெளிவாக சொல்லிடலாம். அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் வச்சு ப்ளே பண்ணால் கூட, ஏன்னா போன வாரம் நமக்கு காருண்யா வந்து என்ன ஆடினாங்கன்னா நமக்கு போன வாரத்தில் ஆடப்பட்ட நம்பர் வந்து 876. சரிங்களா? 876ன்னு ஆடினாங்க இல்லையா, அந்த நம்பரையும் கால்குலேட் பண்ணி தான் கொண்டு வந்திருக்கோம். எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் இதில் ஒரு சில நம்பர்கள் ரொம்பவுமே ஸ்ட்ராங்காக வரக்கு வாய்ப்புகள் இருக்குது. ஏன்னா 9 நம்பர் வந்து பேசிக்காக ஒரு சில நம்பர்கள் தான் வருங்க. அந்த நம்பர் மட்டும் தான் நம்ம கொண்டு வரோம். ஏ போர்டை பொறுத்த வரைக்கும் நாளைக்கு 6ஆம் நம்பருக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. ஏன்னா 679 அப்படிங்கிற நம்பரை நான் எதிர்பார்க்குறேன். 679 அப்படிங்கிற நம்பர். ஏன்னா ஏற்கனவே வந்து நான் உங்களுக்கு தெரியும் நினைக்கிறேன், அதே சேம் நம்பர் நமக்கு ஆடுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அது மாதிரி 679 679 இங்கேருந்து பார்த்தா 977 796. அதே மாதிரி இங்கேருந்து வச்சாங்கன்னா 679. எப்படி பார்த்தாலும் இதே நம்பருக்குள்ளே தான் மேட்ச் செட் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்கிற மாதிரி இருக்குது. ஆறாம் நம்பர் எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக கிடைக்கிது. ஏ போர்டில் ரொம்ப ஸ்ட்ராங்காக வரணும்னு காமிக்குது. பட் 4 நாள் தான் ஆச்சு. ஆனால் இருந்தாலும் நமக்கு ஆறாம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக 5 நாள் ஆச்சு. பட் இருந்தாலும் நமக்கு ஆறாம் நம்பர் வரணும்னு காமிக்குது. பார்க்கலாம் எப்படி வருதுன்னு. 7 நாள் ஆச்சு இன்னையோட கண்டிப்பாக வரக்கு வாய்ப்பு இருக்குன்னு காமிக்குது. உங்களுக்கு அது கணக்கில் வருதா அப்படிங்கிறது பாருங்கள். அதை தாண்டி வேறு ஏதாவது நம்பர் வரணும்னா என்னங்க வரும்னா மூணாம் நம்பர் வரணுங்க. மூணாம் நம்பர் கொஞ்சம் பெண்டிங் நம்பர் நாளைக்கு எடுத்து ஆடுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. சரிங்களா? ஏன்னா மூணாம் நம்பர் வச்சாங்கன்னா 379 அப்படிங்கிற நம்பர் கொஞ்சம் ஸ்ட்ராங்காக இருக்குது. ஏன்னா 373, 377, 376, 375 அதே சேம் நம்பர் வருது. அதே மாதிரி நாளைக்கு 379 அப்படிங்கிற இந்த நம்பரையும் நம்ம எதிர்பார்க்குறோம். 374க்கான வாய்ப்புகள் இருந்திருக்கு. அதே மாதிரி 375 நீங்கள் எங்கே நீங்கள் சொல்கிற நம்பரில் எங்கே இருக்குன்னே கண்டுபிடிக்க முடியலைங்க. நீங்கள் கேட்கலாம். அங்கே பாருங்கள் 375. சரிங்களா? கணக்கு பாருங்கள். அதே மாதிரி 374 இதெல்லாம் வருது. அதனால தான் நம்ம கொடுக்குறோம். 347, 376, 397, அதே மாதிரி 374, 300 ஓகே 76. இப்போ இதை வச்சு பார்க்கும்போது மறுபடியும் நம்ம என்ன நினைக்கிறோன்னா 379 மூணாம் நம்பர் இங்கே வைக்கிறதுனால 376 இங்கே ஒரு மூணாம் நம்பர் வச்சாங்கன்னா 379 அதே சேம் நம்பர் தான் வரும். இனிமேல் இப்படி கொடுக்குற நம்பர் தான் உங்களுக்கு எக்ஸாக்டாக வின்னிங் வருது. அதனால் நீங்கள் கவனமாக பார்த்துங்க. நம்ம எங்கேருந்து நம்பர் கொடுக்குறோங்கிறது நீங்கள் கவனமாக பார்த்துங்க. கண்டிப்பாக அங்கேருந்தால் வின்னிங் வரும். முயற்சி பண்ணி பாருங்கள். எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் 7ஆம் நம்பரும் 3ஆம் நம்பரும் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. சரி, ட்ரை பண்ணி பார்க்கலாம் எனக்கு. ஏன்னா ட்ரையல் நம்பர்லேயும் நமக்கு ஒரு 3ஆம் நம்பர் கிடச்சிருச்சு, ட்ரையல் நம்பர்லேயும் ஒரு 6ஆம் நம்பர் கிடச்சிருச்சு. அதை நீங்கள் கவனமாக பாருங்கள். அது போக நமக்கு இன்றைக்கி மூணாம் நம்பருக்கும் சரி 6ஆம் நம்பருக்கும் சரி எக்ஸாக்டான வாய்ப்புகள் இருக்குது இந்த ட்ராவில். சரிங்களா? அதில் நம்ம கொண்டு வரோம். ட்ரை பண்ணி பார்க்கலாங்கிறது என்னுடைய கணக்கு. அதே மாதிரி பி போர்டை பொறுத்த வரைக்கும் என்னங்க வரும் அப்படின்னா எனக்கு தெரிஞ்சு பி போர்டை பொறுத்த வரைக்கும் ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கூடிய நம்பர். இந்த ட்ராவை பொறுத்த வரைக்கும் எனக்கு அதிகபட்சமாக மேட்ச் ஆகக்கூடிய நம்பரில் எனக்கு இதுதான் ரொம்ப ஸ்ட்ராங்காக வர மாதிரி தெரியுது. அதில் ஏதாவது உங்களுக்கு கணக்கு வருது மேட்ச் ஆகுதுன்னா நீங்கள் எடுத்துக்கலாம். எனக்கு இப்படி வருமா அப்படின்னு தெரியல. நான் இருந்தாலும் எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கிறதுனால தான் அந்த நம்பர் கொடுக்குறேன். ட்ரை பண்ணி பாருங்கள். எனக்கு வந்து பார்த்திங்கன்னா நமக்கு திரும்ப வந்து நம்ம என்ன நினைக்கிறேன்னா உங்களுக்கு திரும்ப வந்து நமக்கு என்ன நினைக்கிறேன்னா அந்த 8ஆம் நம்பர் தான் எனக்கு தெரிஞ்சு ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது பி போர்டில். ஏன்னா 7க்கு 8 வருமானா ஏற்கனவே நமக்கு அப்படி தான் வந்திருக்கு. 7க்கு 8ன்னு வந்திருக்குது. அந்த மாதிரி 4 4 4 7 8ன்னு வந்திருக்குல்ல. அதே மாதிரி நமக்கு மறுபடியும் 8ஆம் நம்பர் எடுத்து பி போர்டில் வைக்கிறதுக்கான சான்ஸ் அதிகமாக இருக்கும்னு தான் எனக்கு தோணுது. பார்க்கலாம் எப்படி வருதுன்னு. எனக்கு அது ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கிறதுனால தான் சரி ஓகே பி போர்டு மறுபடியும் நமக்கு அங்கே வரும் அப்படின்னு எதிர்பார்க்குறோம். அது மாதிரி ஏதாவது நம்பர்கள் நீங்கள் வச்சுருந்தீங்கன்னா கூட எடுத்துக்கங்க. எனக்கு அது மாதிரி ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கிறதுனால தான் சரிங்க. உங்களுக்கு 8ஆம் நம்பர் வந்து நமக்கு திரும்ப 7க்கு 8ன்னு வர வாய்ப்புகள் இருக்குது. 678 அப்படிங்கிற அந்த நம்பர் எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக இருந்ததுனால 678க்கான வாய்ப்புகளை நம்ம அதிகபட்சமாக வரக்கூடிய நம்பரை நம்ம எதிர்பார்க்குறோம். உங்களுக்கு அதில் வருதான்னு பாருங்கள். உங்களுக்கு ஏதாவது நம்ம நினைக்கிறோன்னா இந்த மாதிரி மெத்தடில் ஆடுறதுக்கு சான்ஸ் அதிகமாக இருக்கிறதுனால தான் நம்ம எதிர்பார்க்குறோம். அந்த மாதிரி வந்தால் கூட நீங்கள் எடுத்து ப்ளே பண்ணி பார்க்கலாங்கிறது வாய்ப்பு ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. அதனால் மட்டும்தான் நம்ம கொடுக்குறோம். சரிங்களா? அதே மாதிரி நமக்கு பி போர்டை பொறுத்த வரைக்கும் பி போர்டில் எனக்கு வந்து ரொம்ப இந்த ட்ராவை பொறுத்த வரைக்கும் பி போர்டு ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கிறது 1ஆம் நம்பர். ஏங்க 1ஆம் நம்பர்னால் 1ஆம் நம்பர் கொஞ்சம் பெண்டிங் நம்பருங்க. ஏன்னா பி போர்டில் வந்து கிட்டத்தட்ட வந்து பார்த்திங்கன்னா நமக்கு 13 நாளாக பி போர்டில் 1ஆம் நம்பர் நிற்கிது. அதுக்கான வாய்ப்புகள் கொஞ்சம் இருக்கணும். அதுதான் நான் திரும்ப திரும்ப எதிர்பார்க்குறேன். உங்களுக்கு வருதான்னு பாருங்கள். அதே மாதிரி 8ஆம் நம்பரை பொறுத்த வரைக்கும் கிட்டத்தட்ட 38 நாளாக நிற்கிதுங்க. 31 நாள் நிற்கிதுங்க பி போர்டில் நமக்கு பெண்டிங் நம்பரை நாளைக்காச்சும் இறக்கணும் அப்படிங்கிறது தான் என்னோடய கணக்காக இருக்குது. பார்க்கலாம் நாளைக்கு வருதா அப்படிங்கிறதையும் பார்ப்போம். ஏன்னா 8ஆம் நம்பர் நாளைக்கு கண்டிப்பாக ஆட்டத்தில் வரணுங்கிறதான் என்னோடய கணக்காக இருக்குது. மேட்ச் ஆகுதான்னு பார்ப்பேன். ஏன்னா எனக்கு வந்து ஏ போர்டில் வந்து 3ஆம் நம்பர் சிக்குது, அதே மாதிரி பி போர்டில் வந்து 8ஆம் நம்பர் சிக்குது அப்படின்னா நாளைக்கு ஒருவேளை டபுள்ஸாக இருக்கலாமோ அப்படின்னு தான் எனக்கு தோணுது. ஏன்னு கேட்டிங்கன்னா நமக்கு டபுள்ஸாக இருந்தால் கூட 8ஆம் நம்பரே டபுள்ஸ் வைக்கிறாங்கன்னா ஏ போர்டில் வந்து 19 நாளாக இருக்குது, பி போர்டில் வந்து பார்த்தீங்கன்னா 31 நாளாக இருக்குது. டபுள்ஸ் நமக்கு 8ஆம் நம்பரே வந்து ரெண்டு பக்கமும் சிக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. டபுள் 8, அதாவது 9க்கு 8 7க்கு 8 அந்த மாதிரி கொஞ்சம் வித்தியாசமான நம்பர் ஆடுறதுக்கும் வாய்ப்புகள் இருக்குதுன்னு காமிக்குது. பார்க்கலாம். ஏன்னா இங்கே வந்து 3க்கு 8 9க்கு 8ன்னு அடிக்கிறாங்க. அதனால கவனமாக பாருங்கள். 3ஆம் நம்பருக்கு 8ஆம் நம்பர் 9க்கு 8ஆம் நம்பர்னு அடிக்கிறாங்க. அந்த மாதிரி ஆடுறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. மிஸ் பண்ணாமல் அவி வச்சுருவாங்க ஒவ்வொரு நாளைக்கு. அந்த மாதிரி ஆடுறதுக்கு சான்சஸ் இருக்குது. ஏன்னா 7க்கு 8ங்கிறதும் அதே மாதிரி 9க்கு 8ங்கிறது கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்கிறதுனால கண்டிப்பாக வச்சுருவாங்க. அப்படி வச்சு ஆடினாங்கன்னா அந்த ரெண்டு பெண்டிங் நம்பர் எடுத்துடலாம். 8 8ங்கிற ரெண்டு நம்பர் 19 31ங்கிற ரெண்டு போர்டு பெண்டிங்கில் இருக்குது. அது எடுக்கிறதுக்கும் சான்ஸ் இருக்குது. சரிங்களா? அதை கொஞ்சம் கவனமாக பார்த்துங்க. அதே மாதிரி சி போர்டை பொறுத்த வரைக்கும் எனக்கு 4ஆம் நம்பர் தாங்க ரொம்ப டவுட்டாக இருக்குது. திரும்ப 4ஆம் நம்பர் அதே இடத்துக்கு வரணும் தான் எனக்கு தோணுது. ஏன்னா 774 அந்த மாதிரி, ஏற்கனவே 773ன்னு வந்துருச்சு இல்லையா? 773 772 பாருங்க, 772, அதே மாதிரி 773, அதே மாதிரி 774 அப்படின்னு வரக்கான வாய்ப்பு இருக்குது. 4 நம்பர் மறுபடியும் இங்கே வைக்கிறாங்கன்னா இந்த இடத்துல 7 7 4ன்னு வரக்கு வாய்ப்பு இருக்குது. ஏன்னா ஏற்கனவே இங்கே இருக்குல்ல 7 7 5ன்னு வந்துருச்சுல்ல, புரியுதுங்களா? 7 7 5ன்னு வந்துருச்சு. அதே சேம் நம்பரை பொறுத்த வரைக்கும் இங்கே வரக்கு வாய்ப்பு இருக்குது. இங்கேயும் பாருங்கள் 7 7 5ன்னு வந்திருக்குல்ல, அந்த மாதிரி ஆடுறதுக்கும் சான்சஸ் இருக்குங்கிறதுனால தான் நம்ம என்ன பண்ணுறோம், 4 நம்பர் எடுத்து கொடுக்குறோம். ட்ரை பண்ணி பாருங்கள். 4 நம்பர் கொஞ்சம் ஸ்ட்ராங்காக சி போர்டுலேயே வரக்கு வாய்ப்பு இருக்குன்னு காமிக்குது. சி போர்டில் தான் எனக்கு திரும்ப திரும்ப காமிக்குது. திரும்ப 4 நம்பரே வந்து அதே இடத்துல விழுகணும் அப்படின்னு காமிக்குது. பட் உங்கள் கணக்கில் எப்படி வருதுன்னு பாருங்களேன். அப்படி இருக்குது. அப்படி இல்லை அப்படின்னா இல்லைங்க தான் 774 வச்சாச்சா 777 வைக்கலாம்லங்க அப்படின்னு நீங்கள் கேட்கலாம். அதுக்கான வாய்ப்புகளும் இருக்குது. 7 7 3 7 வைக்கிறதுக்கு மொபைலு சரிங்களா, வைக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. அதை கனெக்ட் பண்ணி தான் கொடுக்குறோம். உங்களுக்கு கணக்கில் மேட்ச் ஆகுதாங்கிறதையும் பாருங்கள். மேக்ஸிமம் நம்ம கொடுக்குற நம்பரு உங்களுக்கு எப்படி மேட்ச் ஆகுது அப்படிங்கிறதையும் பாருங்கள். அதுக்கு தகுந்த மாதிரி வைங்க. அதே மாதிரி இந்த ட்ராவில் ஒரு 5ஆம் நம்பரை கொஞ்சம் மிஸ் பண்ணாமல் வச்சுருங்க. ஏன்னா 9ஆம் நம்பருக்கு 5ஆம் நம்பர் செட் ஆகும், 7ஆம் நம்பருக்கு 5ஆம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக செட் ஆகும். 5ஆம் நம்பர் கொஞ்சம் லேசாக வரக்கு வாய்ப்பு இருக்கிற மாதிரி காமிக்குது. ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கூடிய நம்பர் தான் நம்ம கொடுத்துருக்கோம். இன்றைய பொறுத்த வரைக்கும் ரொம்ப ஸ்ட்ராங்க. நேற்று கொடுத்தோம்ல அதே சேம் நம்பர் தான் இன்றைக்கி கொடுத்துருக்கேன். எனக்கு 6ஆம் நம்பர் மேலே டவுட் இருக்குது. 4ஆம் நம்பர் மேலே ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கு வாய்ப்பு இருக்குது. ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. கணக்கு வந்தே தீரணும். அதே மாதிரி 5ஆம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. ரைட்டாக வருதான்னு பாருங்கள். இருந்த இடத்துக்குங்க. அதே மாதிரி 8ஆம் நம்பர் மிஸ் பண்ணாமல் வைங்க. எனக்கு 8ஆம் நம்பர் கொஞ்சம் டவுட்டாகவே இருக்குது. 8ஆம் நம்பர் வரணும். வரக்கு அதிகபட்சமான வாய்ப்புகள் இந்த ட்ராவலில் தான் கிடைக்கணும்னு எனக்கு தோணுது. ட்ரை பண்ணி பாருங்கன்னா ரெண்டு போர்டுமே பெண்டிங்கில் இருக்குது. 19 அதே மாதிரி 31 ரெண்டு போர்டுமே உங்களுக்கு பெண்டிங் தான் இருக்குது. அதை கனெக்ட் பண்ணி தான் கொடுத்துருக்கோம். ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப ஸ்ட்ராங்காக இந்த ட்ராவலில் வரணும். வரக்கு வாய்ப்பு இருக்குது.